Welcome to Sahaya vlogs. Ramar கோயில் திறப்பு விழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் வந்து பல்வேறு சிறப்பு ரயில்களை இந்திய ரயில்வே இயக்குது. தமிழகத்தின் எந்தெந்த பகுதியிலிருந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுது, அதன் முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். போகிறதுக்கு முன்னாடி நியூ வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரயில்கள் வந்து ஆஸ்தா சிறப்பு ரயில்கள்னு பெயரிட்டிருக்காங்க. இந்த ரயில்களுக்கான முன்பதிவு IRCTC இணையதளம் மூலியமாக தான் துவங்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ரயில்களில் டிக்கெட் பேக்கேஜ் எப்படி இருக்குன்னா, உணவு, தரிசனம், தங்குமிடம் எல்லாம் சேர்த்து ரவுண்டு பேக்கேஜாக தான் கொடுப்பாங்க. கோயம்புத்தூர் அயோத்தியா ஆஸ்தா சிறப்பு ரயில் கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து ஜனவரி 29, பிப்ரவரி 3, 8, 13, 18, 23 மற்றும் 28ஆம் தேதிகளில் இயக்கப்படுது. கோயம்புத்தூர் அயோத்தியா தாம் ஆஸ்தா சிறப்பு ரயில் தமிழகத்தின் திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். அயோத்தியா தாம் கோயம்புத்தூர் ஆஸ்தா சிறப்பு ரயில் அயோத்தியா தாம் ரயில் நிலையத்திலிருந்து பிப்ரவரி 2, 7, 12, 17, 22, 27 மற்றும் மார்ச் 3 ஆகிய தேதிகளில் இயக்கப்படுது. பாலக்காடு அயோத்தி எக்ஸ்பிரஸ் special பாலக்காடு ரயில் நிலையத்திலிருந்து ஜனவரி 30, பிப்ரவரி 4, 9, 14, 19, 24, 29 ஆகிய தேதிகளில் இயக்கப்படும். இந்த ரயிலானது தமிழகத்தின் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். அயோத்தி பாலக்காடு ரயிலானது அயோத்தியிலிருந்து பிப்ரவரி 3, 8, 13, 18, 23, 28 மற்றும் மார்ச் 4 ஆகிய தேதிகளில் இயக்கப்படும். திருப்பூர் அயோத்தி ஆஸ்தா சிறப்பு ரயில் திருப்பூர் ரயில் நிலையத்திலிருந்து ஜனவரி 31, பிப்ரவரி 5, 10, 15, 20, 25 ஆகிய தேதிகளில் இயக்கப்படும். இந்த ரயிலானது தமிழகத்தின் ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். அயோத்தி திருப்பூர் ரயிலானது அயோத்தியிலிருந்து பிப்ரவரி 4, 9, 14, 19, 24, 29 ஆகிய தேதிகளில் இயக்கப்படும். ஈரோடு அயோத்தி ஆஸ்தா சிறப்பு ரயிலானது ஈரோடு ரயில் நிலையத்திலிருந்து பிப்ரவரி 1, 6, 11, 16, 21, 26 ஆகிய தேதிகளில் இயக்கப்படும். இந்த ரயிலானது தமிழகத்தின் சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். அயோத்தி ஈரோடு ரயிலானது அயோத்தியிலிருந்து பிப்ரவரி 5, 10, 15, 20, 25 மற்றும் மார்ச் 1 ஆகிய தேதிகளில் இயக்கப்படும். சேலம் அயோத்தி ஆஸ்தா சிறப்பு ரயிலானது சேலம் ரயில் நிலையத்திலிருந்து பிப்ரவரி 2, 7, 12, 17, 22, 27 ஆகிய தேதிகளில் இயக்கப்படும். இந்த ரயிலானது தமிழகத்தின் ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். அயோத்தி சேலம் ரயிலானது அயோத்தியிலிருந்து பிப்ரவரி 6, 11, 16, 21, 26 மற்றும் மார்ச் 2 ஆகிய தேதிகளில் இயக்கப்படும். மானாமதுரை அயோத்தி aastha express special மானாமதுரையிலிருந்து ஜனவரி 31, பிப்ரவரி 14 மற்றும் பிப்ரவரி 28 ஆகிய தேதிகளில் இயக்கப்படும். இந்த ரயிலானது தமிழகத்தின் மதுரை, திண்டுக்கல், திருச்சி, ஸ்ரீரங்கம், விருத்தாச்சலம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். அயோத்தி மானாமதுரை aastha express special அயோத்தியிலிருந்து பிப்ரவரி 4, 18 மற்றும் மார்ச் 3 ஆகிய தேதிகளில் இயக்கப்படும். திருநெல்வேலி தர்ஷன் நகர் aastha express special திருநெல்வேலியிலிருந்து பிப்ரவரி 1ஆம் தேதி புறப்பட்டு கேரளா வழியாக தர்ஷன் நகரை சென்றடையும். தர்ஷன் நகர் திருநெல்வேலி ரயில் தர்ஷன் நகரிலிருந்து பிப்ரவரி 5ஆம் தேதி திருநெல்வேலிக்கு புறப்படும். மதுரை அயோத்தி aastha express special மதுரையிலிருந்து பிப்ரவரி 7 மற்றும் 21 ஆகிய தேதிகளில் இயக்கப்படும். இந்த ரயிலானது தமிழகத்தின் திண்டுக்கல், திருச்சி, ஸ்ரீரங்கம், விருத்தாச்சலம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். அயோத்தி மதுரை ரயில் அயோத்தியிலிருந்து பிப்ரவரி 11 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் இயக்கப்படும். கன்னியாகுமரி தர்ஷன் நகர் aastha express special கன்னியாகுமரியிலிருந்து பிப்ரவரி 8ஆம் தேதி புறப்பட்டு கேரளா வழியாக தர்ஷன் நகரை சென்றடையும். Darshan Nagar Kanyakumari aastha express special Darshan நகரிலிருந்து பிப்ரவரி 12ஆம் தேதி இயக்கப்படும். நாகர்கோவில் தர்ஷன் நகர் aastha express special நாகர்கோவிலிருந்து பிப்ரவரி 15ஆம் தேதி புறப்பட்டு கேரளா வழியாக தர்ஷன் நகரை சென்றடையும். Darshan Nagar Nagercoil aastha express special darshan நகரிலிருந்து பிப்ரவரி 19ஆம் தேதி இயக்கப்படும். தாம்பரம் அயோத்தி aastha express special தாம்பரத்திலிருந்து பிப்ரவரி 19ஆம் தேதி இயக்கப்படும். இந்த ரயிலானது சென்னை எக்மோர் வழியாக பயணிக்கும். அயோத்தி தாம்பரம் aastha express special பிப்ரவரி 22ஆம் தேதி அயோத்தியிலிருந்து புறப்படும். Manamadurai Ayodhya aastha express inaugural special மானாமதுரையிலிருந்து பிப்ரவரி 18ஆம் தேதி இயக்கப்படும். இந்த ரயிலானது தமிழகத்தின் மதுரை, திண்டுக்கல், திருச்சி, ஸ்ரீரங்கம், விருத்தாச்சலம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். Ayodhya Manamadurai Aastha express inaugural special அயோத்தியிலிருந்து பிப்ரவரி 22ஆம் தேதி இயக்கப்படும். நாகர்கோவிலிருந்து அயோத்திக்கு பிப்ரவரி 18ஆம் தேதியும், திருவனந்தபுரத்திலிருந்து தர்ஷன் நகருக்கு பிப்ரவரி 22ஆம் தேதியும் aastha express சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. மறுமார்க்கத்தில் தர்ஷன் நகரிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு 26ஆம் தேதியும், அயோத்தியிலிருந்து நாகர்கோவிலுக்கு பிப்ரவரி 22ஆம் தேதியும் இந்த aastha express சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகிறது. இந்த ரயில்களுக்கான அட்டவணை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.